உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு
மாமா, என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. இப்பதான் தொழில் கொஞ்சம் மேல இருக்கு. நானும் போய் என் வியாபாரத்தை பார்க்கணும். பெரியவளும் வேலைக்கு போறா, சின்னவளும் காலேஜ் போறா. அதிகமா லீவ் போட முடியாது. அதனால நாங்க இப்போ ஊருக்கு கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறோம்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பீங்க. உங்களுக்கு அது செய்யல இது செய்யலாம் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்னமோ திடுதிப்புன்னு இப்படி கிளம்புறேன்னு சொல்கிறீங்க. அட்லீஸ்ட் என் பேத்திகளையாவது ரெண்டு நாளைக்கு விட்டுட்டு போகலாம்ல.
இல்லை அம்மாச்சி, எங்களுக்கு இங்கே இருக்கணும் தான் ஆசை. உங்கள் கூட ஒரு வாரம் இருந்து சந்தோஷமாக இருக்கணும் தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, நானும் ஆஃபீஸ் போகணும். எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, வேலையும் நிறையா இருக்குது. இதுக்கு மேலே லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அம்மாச்சி. எனக்கும் ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் ஆகுது. ஆனாலும் உங்கள் கூட இருக்கணும் தான் எனக்கு ஆசையாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கவி வேலைக்கு போகிறா, ஆனால் நான் காலேஜ் தானே போகிறேன். எனக்கு ஸ்டடி லீவு, எக்ஸாம், செமஸ்டர் லீவுன்னு நிறைய வரும். அப்பெல்லாம் உங்கள் கூட வந்து இருக்கேன், சரியா?
என்னமோ போங்க, ரெண்டு பேர்த்துல ஒருத்தியாவது என் கூட இருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ ரெண்டு பேரும் ஊருக்கு போகிறேங்கிறீங்க.
இவங்களே போறேங்கிறாங்க. இந்த அம்மா வேற வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம இருந்துட்டு போலாம்ல பொழந்துட்டு போலாம்லன்னு பேசிட்டு இருக்குது. சரி மாப்ள, ஆனா கண்டிப்பா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து எங்களை பார்த்துட்டு போகணும். ம் சரிங்க மாமா, கண்டிப்பா நாங்க எல்லாம் குடும்பத்தோட வருவோம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
அம்மா கருத்து, எதுக்குமா இப்படி அழுவுற? ஊருக்கு போகிற சமயத்தில் நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தா அம்மாக்கு மனசு சந்தோஷமா இருக்குமா? ஆ, நீ அழுதா நானும் அழுதுருவேன். அழுவாதாத்தா. என்னம்மா இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்குறேன், ஆனால் ஒரு ரெண்டு நாள் என்னால் முழுசா இருக்க முடியல. அட, இது எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற? இவத்தால இருக்குது. ஒரு எட்டு பஸ்ஸை பிடிச்சி ஏறி வந்தனா நானே ரெண்டு நாள் இருந்து உங்களை பார்த்துட்டு வர போகிறேன். இதுக்கு போய் நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கலாமா?
கருத்து கருத்து அழாதம்மா, நமக்கு நேரம் கிடைக்கும் போது உங்க அம்மா வந்து பார்க்கலாம். நான் என்ன உன்னை போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் இத்தனை வருஷத்துல. நீ தானே போகாம வீரப்பா இருந்த. எங்க அம்மா என்னை கூப்பிட வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன்னு. இப்போ நீ எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? என்னமோ நாம ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க மாதிரி இவத்தருக்கு அத்தை சொன்ன மாதிரி ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஏறினா இங்க வந்து பார்த்துட்டு போயிடலாம். இதுக்கு போய் இப்படி நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கலாமா?
இத்தனை வருஷம் கழிச்சு நீ என்னை ஏற்றுக்கிட்ட. இப்போ வந்து கூட என்னால் இருக்க முடியலந்தாம்மா எனக்கு வருத்தமாக இருக்குது. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி கருத்து, மனசை போட்டு நீ குழப்பிக்காத. இனி எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம், சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வா. பேத்திகளை எல்லாம் பார்த்துக்கோ. பேரனை தான் பார்க்க முடியல. நான் அவனை கேட்டேன்னு சொல்லு. ம் சரிம்மா.
கருத்தக்கா, அப்பப்பா நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் அடிக்கடி ஃபோன் பேசுனீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல.
ஆ சரி அண்ணி, கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
ஜானவி.
ஆ என்னங்க?
கொஞ்சம் உள்ள வரியா?
ஆ ஆஹா, நான் வரமாட்டேன். வந்தா நீங்க என்ன ஏதாவது சொல்லுவீங்க.
ம் இங்கே பாரு செந்திலு, கரெக்டாக செஞ்சேனா அந்த வேலை உனக்கு தான். எங்காலும் எனக்கு தெரியாமல் தில்லு முள்ளு ஆடுறேன். இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் சார்கிட்ட போட்டு கொடுக்குறேன். இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்த இந்த வேலையை பிடுங்கி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துருவேன். ஆ இல்லை இல்லை சார். சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு வாழ்வு தந்த தெய்வம் நீங்கள். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், இந்த கம்பெனியில் கூட்டிகிட்டு வந்து என்னை ஒரு எம்ப்ளாயே சேர்த்து விட்டீங்க. இப்போ சாருக்கா கீழே அசிஸ்டண்டா. என்ன சார் உங்களுக்கு போய் நான் துரோகம் செய்வேனா? உங்கள் நல்ல மனசு யாருக்கு சார் வரும்? <laughs> பேசுறதெல்லாம் நல்லா தான்டா பேசுறீங்க, ஆனா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் கழட்டி விட்டுறீங்களே. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சார். நான் என்ன சார், நீங்க எள்ளுனா நான் என்னையா நிற்பேன் சார்? நீ எள்ளுனா எல்லாம் மட்டும் இரு, என்னையா ஒன்றும் இருக்க வேண்டாம், புரியுதா?
Good morning sir.
என்ன கவித்ரா, ஒரு ப்ராஜெக்டை வாங்கினோடனே எம்டிட்ட சொல்லி ரெண்டு நாள் லீவ் போட்டு ஊர் சுத்திட்டு வர?
ஐயோ சார், என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க? நான் எம்டி சார்ட்ட பர்மிஷன் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தல சார். அது மட்டும் இல்லை சார், நான் ரெண்டு நாள்லாம் போகலை, ஒரே ஒரு நாள் தான் லீவ் எடுத்தேன்.
என்கிட்ட நீ பர்மிஷன் சொன்ன. ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த நக்கல் பேச்சுக்கு ஒரு நாள் நீ அனுபவிப்ப.
சரி சார், எனக்கு வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ம் ம், போ. சார் என்ன சார் நீங்க ஒரு சீனியருங்கிற மரியாதை கூட இல்லாம இப்படி பேசிட்டு போறாங்க? நீங்களும் பார்த்துட்டு அமைதியா இருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் செந்திலு, எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல காலம் வந்துருமா என்ன? இந்த பொண்ணுக்கும் ஒரு நாள் வரும், அப்ப வச்சுக்கிறேன். அப்பா, ஃபைல் மிஸ் ஆகுறதுக்கு மாமா என்ன பண்ணுவாரு? எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக மாமா சப்மிட் பண்ணி தானே வச்சிருந்தாரு. நீங்க கூட ஒரு தடவை செக் பண்ணீங்க தானே?
ஆதி, இருந்தாலும் ஃபைலு யார்கிட்ட இருக்கோ, யார் அந்த ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க தானே அதுக்கு முழு பொறுப்பு.
கவி, உங்ககிட்ட யாரும் எதுவும் கேட்கல. நான் அப்பாட்ட தானே பேசிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. உங்ககிட்ட கேட்கும்போது நீ பதில் சொன்னா போதும். டேய் ஆதி, என்ன பேசிட்டு இருக்க நீ? அவ என்னோட பர்சனல் செக்ரட்டரி. கம்பெனி விஷயத்த பேசும்போது அவளோட பங்கையும் சொல்ல தானே செய்வா. நாம இப்போ குடும்ப விஷயத்த பேசல, ஆஃபீஸ் விஷயத்த பேசுறனால கவி கண்டிப்பா இன்வால்வ் ஆவா. அவ கேட்டது நியாயம் தானே? அவ கேட்டதுக்கு முதல் பதில சொல்லு.
என்னப்பா நீங்க அவ கூட சேர்ந்து இதையே பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு மாமா பத்தி தெரியாதா? மாமா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாரா என்ன?
அது சரி, அப்போ செஞ்சவங்க யாருன்னு கண்டுபிடிச்சாதான் ஆகும்.
செஞ்சவங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்ல? தெரியும்னா எவிடன்ஸ் கொண்டாங்க சார். கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பாரு.
ஷோ, இந்த குறுக்க காக்கா வேற, இவ வேற வந்து காக்கான்னு கத்திக்கிட்டே இருக்கா. கருவாச்சி, கொஞ்ச நேரம் கம்முன்னு தான் இருக்கலாம்ல. எங்க அப்பாட்ட பேசுற கூட என்ன விட மாட்டேங்கிறான். இவளை நல்லா இவன் மண்டையில் நங்கு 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 நங்குன்னு ஒரு நாலு கொட்டு வச்சாதான் என் மனசாரு போல. ஆ
என்ன ஆதி, மனசுக்குள்ளேயே என்ன திட்டுறியோ? திட்டு திட்டு. நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டா உனக்கு நல்லது, இல்லாட்டி உனக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை.
ரவி, நீ என்ன சொல்ற? ஆமா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன். இதுல யோசிக்க என்ன இருக்கு? உனக்கான டைம் தான் கொடுத்தாச்சு. டூ டேஸாக யோசிச்சுட்டு தானே இருந்த. சீக்கிரம் முடிவா சொல்லு.
சார்.
ஆ சொல்லுமா.
சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. சாருக்கு ஒன் வீக் டைம் கொடுக்கலான்னு எனக்கும் தோணுது. அவர் இந்த வேலையை செஞ்சிருப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒருத்தர் அவரோட சொல்யூஷனை கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் தரது எனக்கும் நல்லதுன்னு படுது.
என்ன பா, ஏதாவது சொல்லுங்க. இப்படியே யோசிச்சுட்டே இருந்தா. இங்கே பாரு ஆதி, கவி சொன்னதும் வேலிடா தோணுது. அதனால நான் ஒன்று சொல்கிறேன். ரவிக்கு ஒன் வீக் டைம் தரேன். இந்த ஒன் வீக்கில் அவன் எந்த தப்பும் செய்யலை நிரூபிச்சிட்டா இந்த கம்பெனியில் தொடர்ந்து ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா I'm sorry. ம் சரிங்கப்பா.
I'm sorry sir, என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. எனக்கு தெரியும் நீங்கள் கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஆனால் உங்களை யார் இப்படி மாட்டி விட்டா?
தெரியலம்மா கவி, ஏதோ எனக்குன்னு ஒரு கெட்ட நேரம் போல இந்த தப்பு நடந்துருச்சு. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏய் என்ன நல்ல உன் மாதிரி அப்படியே எங்கள் மாமாட்ட பேசிகிட்டு இருக்க? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நான் நினைக்கிறேன். அந்த ஃபைல் டீட்டெயில் எப்படி ராதா கம்பெனிஸ் போச்சு ஒழுங்காக சொல்லிடு, இல்லைனா. ஏய் எதுக்கு இப்போ சிரிக்கிற?
பின் என்ன ஆதி? ஆ, நான் டூ டேஸாக ஆஃபீஸுக்கு வரல. இந்த டீட்டெயில் எங்கே போச்சு எப்படி போச்சுன்னு என்ன கேட்டுட்டு இருக்க? என்ன ஆதி இதெல்லாம்?
ம்
சரி சரி, சும்மா கோச்சுக்க கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னு கேளு. முதல்ல ஃபைலை ரவி சார் யார்கிட்ட கொடுத்தாருன்னு பாரு. கொடுத்தா கண்டிப்பாக அதை சிஸ்டமில் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எடு, எடுத்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணு. கண்டிப்பாக அதில் ஏதாவது க்ளூ கிடைக்கும்.
ம் ஏய் நீ என்ன முட்டாளா? ஆ அது எப்படி கிடைக்கும்? சிஸ்டம்ல என்ட்ரி பண்ணியிருந்தா என்ன என்ட்ரி பண்ணியிருக்காங்களோ அதானே கிடைக்கும்.
ஆதி ஆதி, நான் தான் சொன்னேன்ல, லாஸ்ட்டாக அந்த ஃபைலை யார் வாங்கினாங்களோ அவங்க தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. அதானே ப்ராஜெக்ட் ஃபைலை நான் முடித்தாலும் கடைசியில் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த சிஸ்டமில் என்ட்ரி பண்ணணும். அப்போது முழு பொறுப்பு யாரை சேரும்?
அ- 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 அடா, ஆமா ஆமா கவி, கரெக்டு தான். Kavi, thank you thank you so much. எனக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி, இப்போவே நான் போய் இதை டேடிட்ட சொல்கிறேன். உடனே எடுத்து செக் பண்ணா எல்லா டீட்டெயில்ஸும் கிடைச்சிரும்ல.
ஆதி, ஒரு நிமிஷம்.
என்ன சும்மா ஒரு ஐடியா கொடுத்துட்டேங்கிறக்காக நீ இப்படி சும்மா சும்மா என்ன பேரை சொல்லி கூப்பிட்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது, ஞாபகத்தில் வச்சுக்கோ.
ம் ஐயடா, அப்படியே சாரேன் நானே. ஐயோ ஆதி ஆதின்னு கூப்பிட்டு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். நீ இதை போய் இப்போவே எம்டிட்ட சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏன் ஏன் சொல்ல வேண்டாங்கிற? இங்கே பாரு, எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு தெரியும். சும்மா ஒரு ஐடியா கொடுத்துட்டேங்கிறக்காக ஓவரா சீன் போடாத.
ம் ம், முட்டா பையன், எத்தனை தடவை சொன்னாலும் இவன் மண்டையில் ஏறாது. லூசு லூசு.
என்ன என்ன சொன்ன?
ம் நீ இப்போ யாருக்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நீ போய் முதல்ல டீட்டெயில்ஸ் எடுத்து செக் பண்ணு. ஏன்னா இது வேற யாருக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த டீட்டெயிலை மாற்றிடுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
என்ன இவ ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கா? இவ இங்கிருந்தா நம்மளுக்கு வேலையெல்லாம் போயிடும் போலயே.
சரி, நீ இங்கே நின்று யோசிச்சுட்டு இரு. எனக்கு வேலை இருக்கு, நான் போகிறேன். ஆ.